Hi guys, welcome back to channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான முட்டை குழம்பு தான் கைஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஆனியன், டொமேட்டோ, பட்டை கிராம்புலாம் அரைச்சி எடுத்தாச்சு. அப்புறம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு ஆட் பண்ணியாச்சு. கடுகு, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் சேர்த்தாச்சு. வெங்காயம் இப்போ நல்லா வதங்கணும். இந்த மாதிரி ப்ரௌனிஷ் கலர் வந்த அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்தாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாடை போகணும். அதுக்கப்புறம் வந்து தக்காளி, வெங்காயம், பட்டை கிராம்புலாம் அரைச்சி வச்சுருக்கோம். அந்த மசாலா ஆட் பண்ணியாச்சு. அப்புறமா சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். அப்படி குழம்ப 5 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் காய்ஸ். வேறு லெவலில் பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு மசாலா, பெப்பர் பொடி, அப்புறம் மல்லிப்பொடி, அப்புறம் சிக்கன் மசாலா, அப்புறமா வந்து கடைசி வந்து மிளகாய்த்தூள், அப்புறம் உப்பு சேர்த்துட்டு அப்புறம் வந்து மசாலா நல்லா ஒன்றா சேர்றதுக்கு வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். மசாலா நல்லா ஒன்று சேர்ந்த அப்புறம் தண்ணி ஆட் பண்ணிடலாம் காய்ஸ், ஒரு கப்பு. அப்புறமா 3 முட்டை எடுத்து வச்சுக்கிறோம். அது வந்து தனித்தனியாக ஒரு ஒரு பக்கமாக உடச்சி ஊற்றணும் காய்ஸ். ஒன்றா ஊற்றுனீங்கன்னா அப்படி ஒன்று சேர்ந்துடும், நல்லா இருக்காது. முட்டை வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் அப்படி மூடி வச்சிடலாம். அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சிடணும் காய்ஸ், தீயை கூட்டி வச்சிடக்கூடாது. அப்புறம் நம்ம முட்டை குழம்பு ரெடி ஆகிட்டு காய்ஸ். பாருங்கள், சூப்பராக வந்துட்டு. எல்லாம் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் காய்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கலாம். Bye guys.